ஓம் கணபதி ஓம் கிருஷ்ணா ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி அன்னை ஓம் விஷ்ணுவே ஹரி ஓம் நமோ நாராயணா. தங்களின் கருணையால் வழங்கப்பட்ட கீர்த்தனைகளை யாம் பணிவோடு பக்தியோடும் தங்கள் முன் பாராயணம் செய்து அவைகளை பணிவோடு பக்தியோடு யாம் தங்களுக்கே சமர்ப்பணம் செய்கிறோம் ஐயனே. தங்களின் நல்லருளால் இவைகளை தகுதி உடைய அனைவருக்கும் கொண்டு சேர்த்து தங்கள் புகழை உலகெங்கும் பரப்பி ஓங்கச் செய்ய வேண்டுகிறோம் ஐயனே. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி அன்னையே ஓம் விஷ்ணுவே ஹரி ஓம் நமோ நாராயணாய நம. எத்தனையோ வடிவத்திலே கண்ணன் வந்தான், அவை அத்தனையும் ஞானத்தாலே கண்டு மகிழ்ந்தேன். எத்தனையோ வடிவத்திலே கண்ணன் வந்தான், அவை அத்தனையும் ஞானத்தாலே கண்டு மகிழ்ந்தேன். பணிவோடு அவனை தினம் பாடி அழைத்தேன், பணிவோடு அவனை தினம் பாடி அழைத்தேன். இன்று பக்தியோடு அவனை நான் ஓடி அணைத்தேன். எத்தனையோ வடிவத்திலே கண்ணன் வந்தான், அவை அத்தனையும் ஞானத்தாலே கண்டு மகிழ்ந்தேன். அறிவென்னும் ஞானங்கள் அவன் தந்தது, அதில் அன்பென்னும் ஆனந்தம் நான் சுவைத்தது. அறிவென்னும் ஞானங்கள் அவன் தந்தது, அதில் அன்பென்னும் ஆனந்தம் நான் சுவைத்தது. பணிவோடு அவனுக்கு சேவைகள் செய்தேன், பணிவோடு அவனுக்கு சேவைகள் செய்தேன். இன்று அதை பக்தியோடு அவனுக்கே அர்ப்பணம் செய்தேன். எத்தனையோ வடிவத்திலே கண்ணன் வந்தான், அவை அத்தனையும் ஞானத்தாலே கண்டு மகிழ்ந்தேன். எனக்கான கடமைகளை வகுத்து கொள்கிறேன், அதில் என்னாலும் தவறாமல் நடந்து செல்கிறேன். எனக்கான கடமைகளை வகுத்து கொள்கிறேன், அதில் என்னாலும் தவறாமல் நடந்து செல்கிறேன். எப்பொருளில் எனக்கு எந்த பற்றுகள் இல்லை, எப்பொருளில் எனக்கு எந்த பற்றுகள் இல்லை. என் பற்றெல்லாம் கண்ணன் அன்றி வேறும் இல்லை. எத்தனையோ வடிவத்திலே கண்ணன் வந்தான், அவை அத்தனையும் ஞானத்தாலே கண்டு மகிழ்ந்தேன். அவன் புகழை பாரெல்லாம் பாடி மகிழ்ந்தேன். என்றும் அவனோட சேவையிலே காலம் கழிப்பேன். அவன் புகழை பாரெல்லாம் பாடி மகிழ்ந்தேன். என்றும் அவனோட சேவையிலே காலம் கழிப்பேன். பணிவுகளால் அவனுக்கு பாலம் அமைப்பேன். பணிவுகளால் அவனுக்கு பாலம் அமைப்பேன். அதில் பக்தி கொண்டு அவனில் நான் கூடியிருப்பேன். பணிவுகளால் அவனுக்கு பாலம் அமைப்பேன். இனி பக்தி கொண்டு அவனில் நான் கூடியிருப்பேன். எத்தனையோ வடிவத்திலே கண்ணன் வந்தான், அவை அத்தனையும் ஞானத்தாலே கண்டு மகிழ்ந்தேன். வருக கண்ணா வருக, எங்கள் இதயம் கண்டு வருக. அமர்க கண்ணா அமர்க, எங்கள் ஆனந்தமே அமர்க. வருக கண்ணா வருக, எங்கள் உள்ளம் கண்டு வருக. அமர்க கண்ணா அமர்க, எங்கள் ஆனந்தமே அமர்க. வருக கண்ணா வருக, எங்கள் உள்ளம் கண்டு வருக. அமர்க கண்ணா அமர்க, எங்கள் ஆனந்தமே அமர்க. வருக கண்ணா வருக, எங்கள் இல்லம் கண்டு வருக. அமர்க கண்ணா அமர்க, எங்கள் ஆனந்தமே அமர்க.
இன்பங்களை அள்ளி தரும் இனியவனே வருக. இன்பங்களை அள்ளி தரும் இனியவனே வருக. எங்கள் இருண்ட துன்பம் போக்கி நீ இதயத்திலே அமர்க. இன்பங்களை அள்ளி தரும் இனியவனே வருக. எங்கள் இருண்ட துன்பம் போக்கி நீ இதயத்திலே அமர்க. செல்வத்திலே மிதந்திருக்கும் செம்மையே நீ வருக. செல்வத்திலே மிதந்திருக்கும் செம்மையே நீ வருக. எங்கள் சேவையை நீ ஏற்றுக்கொண்டு செல்வாக்கை அருள்க. வருக கண்ணா வருக, எங்கள் இல்லம் கண்டு வருக. அமர்க கண்ணா அமர்க, எங்கள் ஆனந்தமே அமர்க. துன்பமெல்லாம் துளைந்தோட தூயவனே வருக. துன்பமெல்லாம் துளைந்தோட தூயவனே வருக. எம்மை தூய்மை பெற செய்து வாழ்வில் மேன்மைகளை தருக. இன்பத்திலே மிதந்திருக்கும் இனியவனே வருக. எங்கள் இருண்ட துன்பம் போக்கி நீ இதயத்திலே அமர்க. செல்வத்திலே மிதந்திருக்கும் செம்மையே நீ வருக. எங்கள் சேவையை நீ ஏற்றுக்கொண்டு செல்வாக்கை அருள்க. வருக கண்ணா வருக, எங்கள் இல்லம் கண்டு வருக. அமர்க கண்ணா அமர்க, எங்கள் ஆனந்தமே அமர்க. வருக கண்ணா வருக, எங்கள் இல்லம் கண்டு வருக. அமர்க கண்ணா அமர்க, எங்கள் இதயத்திலே அமர்க.